என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இலங்கை வீழ் படலத்தை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே வீரவாகு ஆரவாரம் செய்தான், வீரசிங்கனுடைய கையை வெட்டினான் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்படி உப்புக்கடலிலே வீரசிங்கனை செலுத்தி வெற்றி பெற்றதை நாம் நேற்று பார்த்தோம். இப்பொழுது இலங்கையின் மேல் குதித்தும் இலங்கை கடலுள் மூழ்குதல் பற்றிய கற்பனை, மூழ்கிய அசுரர்களின் செயல்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். வீரவாகு இலங்கையின் மேல் குதி விலங்கு மீன்களுடன் சுறா மீன்களும் தங்கி வாழ்கிறது அலைகள். இந்த கடல் இருந்தால் அங்கே சுறா மீன் இருக்கும், விலங்கு மீன் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கடலில் அதன் மேல மேருமலை வந்தால் எப்படி இருக்குமோ அது போல விண்ணில் செல்வதனை தவிர்த்து அழகிய மாலைகள் அணிந்த தென்மையான தோள்களை உடைய வீரவாகு இந்த வீரவாகு இருக்கிறார். இப்ப இவர் அசுரர்களின் இருப்பிடமான அந்த உள்ள மலை உச்சிகள் மூன்றினுள் நடுவில் உள்ள சிகரத்தின் மேல் குதித்தான். ஆக மாலைகள் அணிந்த தோள்களை உடைய அழகான நல்ல திடமான தோள் வீரவாகு இலங்கையில் உள்ள மலை உச்சிகள் மூன்றிலும் நடுவில் உள்ள சிகரத்தின் மேல குதிச்சார். சொல்றாரு, மலங்கொடு சுரவு தூங்கும் மறிகடல் மீது மேரு விலங்கல் சென்றிட்டது என்ன விண்ணிடம் தன்னின் நீங்கி அலங்கலம் தின்தோல் வள்ளல் அவுணதம் இருக்கையாகும் இலங்கையம் குவடு மூன்றில் இடைப்படு சிகரம் பாய்ந்தான். பெரிய கிரௌஞ்ச மலையை தன் வேலினாலே பிளவுபடுமாறு செய்தார் ஆறுமுக பெருமான். அப்படிப்பட்டவருடைய தூதுவனாக அனுப்ப தனித்து வந்த வீரவாகு பழமையான இலங்கையில் உள்ள மலை மீது குதித்ததும் அந்த மலைப்பகுதியில் இருந்த அதிவீரன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரன் அவன் என்ன ஆனான்னா, அந்த அரசனும் மற்ற அசுரர்களும் மனம் வருந்தி ஏக்கமடைந்து இடியோசை கேட்ட நாகம் போன்று அனைவரும் உடல் நடுங்கினார்கள். அதிகாயன் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் எல்லாம் இப்போ ஒரே ஒரு ஃபீல் பண்ற மாதிரி வந்துடுச்சு அவங்களுக்கு வந்து பார்க்குறோம். அதிவீரன் என்று சொல்லக்கூடிய வருந்தினான். நெடுவரை தன்னை வேளான் ஈறு செய்திட்ட அண்ணல் விடவர் தமியோன் தொல்லை இலங்கையின் மீது பாய அடல் அதிவீரன் ஏனை அவுணர்கள் கலங்கி இடியுறு புயங்கம் என்ன யாருமே பணித்து வீழ்ந்தாள் என்று நம்முடைய சாமிகள் சொல்றார். சரி, இந்த அதிவீரன் என்பவனை அங்க பார்க்கணும். இப்போ பெருமையுடைய வீரமா மகேந்திரத்தின் வடக்கு திசையில் உள்ள இலங்கை மலையின் உள் பக்கத்திலே பெருமையிலே சிறந்தவன் வீரவாகு குதித்தான். குதித்தோடனே அந்த இலங்கையானது நிலைகிட்டு அசுரர்களுடன் உப்புடைய கடலில் மூழ்குதலை கண்டு வீரவாகு மகிழ்ந்தான். கடல்ல மூழ்கி போச்சான் இவன் எகிரி குச்சோன்னு, அந்த அளவுக்கு அந்த இடம் தாழ்ந்து போச்சுன்னு ரொம்ப அற்புதம் வீரத்தை சொல்கிறார். வைப்புறு மகேந்திர வடாது புலமாகி இப்புறம் இருந்திடும் இலங்கை தனில் ஏந்தல் கூப்புறுதலும் குலை குலைந்து அவனரோடும் உப்புறு கடல் படிதல் கண்டு ஓகை உற்றான் என்று சொல்கிறார். யானை முகமுடைய விநாயக பெருமானின் திருவடிகளை வணங்கவில்லை.
விண்ணில் உள்ள தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது விநாயக பெருமான் மனதில் கோபம் விட்டார். என்ன வணங்காத நேராக போய் திருப்பாற்கடலை கடையிறீங்களா, பாற்கடல் கடையிறீங்களா? தேவர்கள் கடைதலுக்கு மத்தாக பயன்படுத்திய பெரிய அந்த மந்திர மலையானது அதன் மத்தியிலே கட்டப்பட்ட கயிறாகிய பாம்புடன் அந்த கடலிலே மூழ்கியதை போன்று இந்த இலங்கை மலையும் மூழ்கியது. இப்போ இலங்கை எப்படிடா மூழ்கிச்சுன்னா, இந்த விநாயகரை கும்பிடாதவே இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, பாற்கடலை கடைக்கு போனாங்க. அதனால கோபம் வந்துச்சு. அதனால அவர் என்ன பண்ணாரு, இந்த மேரு மந்திர மலையை கட்டினா இல்லையா, மத்தியில கட்டப்பட்ட கயிறாகிய அந்த பாம்போட கடல்ல மூழ்க வச்சுட்டாரு விநாயக பெருமான் என்கிற ஒரு செய்தி இங்கே பார்க்கலாம். ஆக பிள்ளையாரை மதிக்கலைன்னா தண்டனை கொடுப்பார். தந்திமுக மாமதலை தன்னடி வணங்காது அந்தர விண்ணோர் கடல் அலைத்திடலும் அன்னோன் சிந்தை முனிவு எய்த இடை சேர்த்த கயிறோடு மந்தர நெடுங்கிரி மறிந்தபடி மானும் என்று சொன்னார். இப்படி சொன்ன உடனே இப்போ அடுத்ததாக வலிமை பொருந்திய வீரனாய வீரவாகுவின் கால்கள் இலங்கை மலையின் மீது ஊன்றியது. அந்த இலங்கை மலை அலைகளை உடைய கடலிலே மூழ்கியே போச்சு. அந்த செயல் போருக்கு வந்த இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தன் சிறகுகள் அறியப்படும் என கருதி கடலுக்குள் புகுந்த மைனாக மலையின் செயலுக்கு ஒப்பாது. இப்போ மைனாக மலை இருக்கிறதே, தன் சிறகுகளெல்லாம் அறிந்து விடுவார்கள் என்று இந்திரனின் வஜ்ராயுதத்தால் அறிந்து பயந்து மைனாக மலையின் செயல் கடலுக்குள் புகுந்தது அதுக்கு ஈக்குவலா இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆடல்கள் மொயம்பினன் அடித்தளம் அது ஊன்ற மூடு திரை இடை மூழ்கிய இலங்கை கூடுமக அண்ணல் குலிசம் தொடர நேமி ஊடு புகழ் உற்றிடுமை மைனாக வரை ஒக்கும் என்று சொன்னார். முன்பொரு காலத்துல பெரிய வேதங்களை வஞ்சனையுடன் சோமுகாசூரன் என்பவன் கவர்ந்து கொண்டான். அலைகளை உடைய கடலடியில் சென்று தங்கினான். அந்த சோமுகாசூரன் வேதங்களை எல்லாம் கவர்ந்துன்னு கடலுக்கு அடியில போய் தங்கினான். திருமால் கண்டவர் களிப்புறுமாறு ஒப்பற்ற பெரிய சேல் மீன் போன்று உருவெடுத்தார், மீன் உருவெடுத்தார். எடுத்துக்கொண்டு அந்த வேதங்களை மீட்க கடலுக்குள் மூழ்கினார். அதுபோல இப்ப கடலுள் மூழ்கியது என்று சொல்லுகிறார். மாமறைகள் தம்மை முன மஞ்சனை புரிந்தே சோமுகன் மறைந்த திரை தூங்கு கடல் ஊடே ஏமமுறு பேருரு எடுத்ததொரு மான் சேல் போமது என வாழ்ந்தது பொலம் கிழ இலங்கை என்று சொன்னான் என்று பார்க்கிறோம். ஆக இப்பொழுது ஒரு மூன்று செய்திகளை இந்த கால் பட்ட உடனே ஒரு மூன்று செய்திகளை, வரலாற்று செய்திகளை இங்கே நம்முடைய சுவாமிகள் சொல்றார். அதாவது என்னன்னா, ஆறுமுக பெருமான் ஏற்கனவே கிரவுஞ்ச மலையை பிளவுபடுமாறு செய்தது போல இவர் வந்ததும் நடந்தது என்று சொன்னார். இலங்கை பாதிக்கப்பட்டுன்னு சொன்னார். அடுத்து இரண்டாவது, இடியோசை கேட்ட நாகம் போல அந்த அதிவீரன் என்பதெல்லாம் பயந்தான் ரெண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, இந்த இலங்கையானது கடலில் மூழ்குதலை போல கண்டிருந்தார்கள் என்று சொன்னார்கள். அதான் அது அதுக்கடுத்த மாதிரி விநாயக பெருமானை மதிக்காம இருந்ததுனால பாற்கடலை கடைந்த பொழுது விநாயகர் என்ன பண்ணாரு? அந்த மேருமலை, வாசுகி பாம்பு எல்லாத்தையும் என்ன பண்ணாரு? கைராகி அந்த பாம்போட சேர்த்தும் போது கடல்ல மூழ்கி வச்சார் இல்லையா, அந்த மாதிரி மூழ்கியது என்று சொன்னார். அதுக்கு அடுத்த மாதிரி மைனாக மலையின் செயல், அதாவது இந்திரன் தன் வஜ்ராயுத்தலை எங்கடா கொன்னுடுவானோன்னு சொல்லி உள்ள போய் பூந்துக்குச்சு, அந்த மாதிரி இருந்தது. ஆடல் கெழு மொயம்பினன் அடித்தளம் அது ஊன்ற மூடுதிரை வேலையிடை மூழ்கிய இலங்கை கூடுமக அண்ணல் குலிசம் தொடர நேமி ஊடு புகழ் உற்றிடுமை நாகவரை ஒக்கும் என்று வரலாற்றை சொல்கிறார். அதுக்கடுத்த இன்னொன்னு சொல்றாங்க, முன்பொரு காலத்திலே பெரிய வேதங்களை வஞ்சனையுடன் சோமுகாசுரன் கவர்ந்து கொண்டான். அப்படி போனபோது திருமால் என்ன பண்ணார்? சேல்மீன் என்ற பேருருவம் கொண்டு கடலுள் மூழ்கி இந்த வேதங்களை மீட்க போனார். அதுபோலதான் இப்ப இலங்கை கடலும் மூழ்கி இலங்கை கடல் மூழ்கி இருக்குன்னு சொன்னார். மாமறைகள் தம்மை முனம் வஞ்சனை புரிந்தே சோமுகன் மறைந்த திரை தூங்கு கடல் ஊடே ஏமம் ஒரு பேரொரு எடுத்ததொரு மான் செயல் போம் அது என வாழ்ந்தது புலம் கெழும் இலங்கை என்று இந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பிரம்மன் ஊழிக்காலத்திலே இரவில் உறங்கினான். அப்ப கடல்கள் ஏழும் தம் எல்லை கடந்து பெருங்கி வந்து நிலப்பகுதி பாதாளத்துக்கு போயிடுச்சு. அந்த பூமியை மேலே கொண்டு வருவதற்காக திருமால் ஒரு பன்றி உருவம் எடுத்து கடலிலே மூழ்கியது போல இப்போ கடல் மூழ்கியது இலங்கைன்னு சொன்னார். தொல்லைதனில் ஓர் விதி துயின்ற கடை நாளின் எல்லையது இகந்து கடல் ஏழும் எழ அங்கன் ஒப்பிலை ஒல்லை பிலம் உற்ற புவி உய்ப்ப ஒரு கேழல் செல்லுவதின் ஆழ்ந்தது திரைக்கடல் இலங்கை என்று சொன்னார். கடலின் பெரிய கரையில் இருந்த ஒப்பற்ற திண்மையான கந்தமாதன மலை பாதாளத்திற்குள் அழுந்திய நிலையில் அருள் தன்மை இல்லாதவர்கள் இருந்த இலங்கை கடலுள் அழுந்திய தன்மை முன்பொரு காலத்தில் அகலிகை என்னும் தன் மனைவியின்பால் விருப்பம் கொண்ட கௌதம முனிவர் கங்கையில் மூழ்க இந்திரனும் சியவன முனிவரிடம் பெற்று சாபம் நீங்க கடலில் மூழ்கினான் என்று இந்த கடலில் மூழ்கி அகலிகை என்னும் மனைவியின்பால் விருப்பம் கொண்ட கௌதம முனிவர் கங்கையிலே மூழ்கி அவர் வந்து சாபத்தை போக்கினார். அதே போல இந்திரனும் சியவன என்ற முனிவரிடம் பெற்ற சாபம் நீங்க கடலிலே மூழ்கினார்கள் என்று அந்த மூழ்கிய அந்த வரலாற்றை எல்லாம் இங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது கௌதம முனிவர் என்பது என்னன்னா, முன்பு அகலிகை என்னும் பெண்ணின்பால் கொண்ட விருப்பத்தால் அவளை மனைவியாகடைய கௌதம முனிவர் மற்ற யாவரினும் நெடுங்காலம் கடலிலே மூழ்கியிருந்தார். அவளை மணக்க விரும்பிய இந்திரனும் கடலில் மூழ்கியிருந்தான். அந்த ரெண்டு பேரும் கடலில் மூழ்கியிருந்தாங்க. அகலிகை பாற்கடலை கடையும் போது அகலிகை பாற்கடலை கடையும் போது தோன்றிய பெண். அவளை மணக்க பலரும் விரும்பினார். திருமால் யார் நீண்ட காலம் அந்த பாற்கடலில் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உரியர் என்று சொன்னார். கௌதம முனிவர் யாவரினும் மேலாக ஆயிரம் ஆண்டுகள் கடலில் மூழ்கி இருந்தார். அதனால்தான் அவளை மணந்தார். இந்திரனும் அவளை மணக்க விரும்பி கடலில் மூழ்கி ஒருவன். ஆனால் சியவன முனிவர் செய்த யாகத்தினின்றும் பெற்ற அவிர்வாகத்தை அஸ்வினி தேவருக்கு கொடுக்க இந்திரன் வெகுண்டு அவர் மீது வஜ்ராயுதத்தை எறிந்து விட்டான். ஆனாலும் முனிவர் என்ன பண்ணாரு? கோபம் கொண்டு வஜ்ரம் ஏந்திய கை செயலிழக்குமாறு தண்டனை அளிக்க கடலில் மூழ்கி ஒளிந்திருந்தவன் இந்திரன் என்று அந்த வரலாற்றை கடல்ல மூழ்கினதுக்கு இவ்வளோ வரலாற்றை சொல்றார். ஆக நீண்ட நாள் இந்த கௌதம முனிவர் ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தனால தான் அகலிகை கிடைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். கருங்கல் போன்று உறுதியான தோள்களை உடைய வீரவாகுவின் கால்கள் ஊன்றியதும் கந்தமாதனம் என்னும் ஒரு மாலை நாகர் உலகம் போய்விட்டது ஏற்கனவே. அதனை கேட்டு வெற்றி மாலை அணிந்த அந்த வீரவாகுவை தாங்கியிருந்த இலங்கையும் அந்த நாகருலகம் காணும் பொருட்டு கடலுள் மூழ்கியது போன்றதாக இருந்தது என்று அந்த நாகமலை காணும்படியாக இருந்தது சொல்றார். உலங்கொள் புய வீரன் அடி ஊன்றுதலும் முன்னோர் விலங்கல் மனிதன் உலகம் ஏவியது கேளா அலங்கல் பெருவாக எவன் ஆற்றல் அது தாங்கி இலங்கையது காண்பல் என ஏகியது போலும் என்று இங்க சொல்வதை நாம் பார்க்கிறோம். அடுத்து இலங்கை இந்த நிலையில் பெருங்கடலில் மூழ்கியதும் அங்கு தம் இனத்தவருடன் வாழ்ந்து வந்த கொடிய அசுரர்கள் அனைவரும் வருந்தினார்கள், வாய்விட்டு அழுதார்கள், கவலை கொண்டனர், மயக்கமுற்றனர், அச்சம் அடைந்தனர், மருண்டு உள்ளம் திகைத்தார்கள் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த செய்தியை நாம் நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் கணேசனாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க ஸ்வாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.